திருவெம்பாவை இரண்டாவது பாடல். பாசம் பரஞ்சோதி என்பாய் நிராப்பகல் நாம் பேசும்போதெப்போது இப்போதாராமளிக்கே நேசமும் வைத்தனையோ நேரிழையாய் நேரிழையீர் சிச்சியையும் சிலவோ விளையாடி ஏசுமிடம் இதோ விண்ணோர்கள் ஏத்துதற்கு கூசும் மலர் பாதம் தந்தருள வந்தருளும் தேசன் சிவலோகன் தில்லை சிற்றம்பலத்துள் ஈசனார் கண் பரியமாறேலோரெம்பவாய். இதனுடைய பொருளை எப்பொழுது நாம் பார்க்கலாம். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம். திருவெம்பாவை இரண்டாம் பாடல் பாசம் பரஞ்சோதிக்கு என்று தொடங்கும் இந்த பாடலின் பொருள், எல்லா பெண்களும் சிவபெருமானை வழிபடுவதற்காக கோவிலுக்கு செல்லும் பொழுது ஒருத்தி உறங்கிக் கொண்டிருக்கின்றாள். அவளை எழுப்புவதாக இந்த பாடல் அமைந்துள்ளது. வெளியே இருப்பவள் சொல்லுகின்றாள், சிறந்த ஆபரணங்களை அணிந்தவளே, இன்னும் நீ உறங்குகின்றாயா? ரா பகல் எல்லாம் நாம் ஒன்றாக கூடி பேசும் பொழுது என் நேசமெல்லாம் என் அன்பெல்லாம் சிவபெருமானுக்கே என்று சொன்னாயே, இப்பொழுது உன்னுடைய நேசத்தையெல்லாம் அந்த மலர் படுக்கையின் மேல் நீ வைத்தாயோ, இது என்ன வேடிக்கை, எழுந்து வா என்று சொல்லுகின்றாள். உள்ளே இருப்பவள் சொல்லுகின்றாள், சீச்சி, ஏசவும் விளையாடவும் இதுவா இந்த இடம் என்று அவள் மீண்டும் உறங்க செல்கின்றாள். வெளியே இருப்பவள் சொல்லுகின்றாள், தேவர்களும் மலர்ந்ததற்கு கூசுகின்ற அந்த சிவபெருமானின் மலரடி மலர் பாதங்களை தந்தருள காத்துட்டு இருக்கிறாரு அந்த சிவபெருமான். ஒளி வீசி பொழிகின்ற அந்த சிவலோக நாதனை அவருக்கு அன்பு செய்ய நாம யாரு? நம்மளுடைய அன்பு எங்கே? அவருடைய அன்பு எங்கே? நீ ஏன் இன்னும் இப்படியே இருக்கிறாய்? எழுந்து வா என்று இவர்கள் சொல்லுவதாக மாணிக்க வாசகர் இந்த பாடலை அமைத்துள்ளார். திருச்சிற்றம்பலம்.